ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் நாலாவதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் தரவுகளின் முகடு காணுங்க. நம்பர்ஸ் கொடுத்துக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து பத்தொம்போது வரையும் நம்பர்ஸ் இருக்குது. அது வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அட்டவணைப்படுத்தணும். அதுக்கப்புறம் தரப்பட்ட தரவுகளை அட்டவணை அட்டவணைப்படுத்துவோம். அனைத்து தரவுகளும் அனைத்து தரவுகளும் பனிரெண்டு முதல் பத்தொன்பது வரை அமைந்துள்ளது. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு தரவுகள், அதுக்கப்புறம் இங்கே நேர்கோட்டு குறிகள், நேர்கோட்டு குறிகள், அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நிகழ்வெண். அப்போது தரவுகள் பன்னிரெண்டு பத்தொம்போது அது எழுதிக்கோங்க. பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. அப்போ பன்னிரெண்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு ஃபஸ்ட்டு. இது ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு தான் இருக்குது. அப்போது ஒன்று, ரெண்டு, மூணு, அப்போது நிகழ்வெண் மூணு. அதுக்கப்புறம் பதிமூணு பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு இருக்குது. அப்போது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இப்போ இங்கே நாலு. அதுக்கப்புறம் பதினஞ்சு, பதினாலு, ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, இது நாலு, இது அஞ்சு. அப்போ அஞ்சு இருக்குது. இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இது ஒன்று, அஞ்சு. அப்போது இங்கே அஞ்சு. அதுக்கப்புறம் பதினஞ்சு பார்க்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்து இருக்குது. அப்போது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. அப்போது இங்கே பத்து. அதுக்கப்புறம் பதினாறு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு இருக்குது. அப்போது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஒன்று, ஆறுனா அப்போ இங்கே ஆறுன்னு வரும். அடுத்தது பதினேழு. பதினேழு பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று, இது ரெண்டு இருக்குது. அப்போது ஒன்று, ரெண்டு, அப்போ இங்கே ரெண்டு. அதுக்கப்புறம் பதினெட்டு, ஒன்று, பதினெட்டு, ஒன்று தான் இருக்குது. அப்போ இங்கே ஒன்று, இதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் பத்தொன்பது, இங்கே ஒன்று, பத்தொன்பது கூட ஒன்று தான் இருக்குது. அப்போ இங்கே ஒன்று, இதுவும் ஒன்று. அப்போ கடைசியாக மொத்தம் மொத்தம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மூணு நாலு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டோட பத்து கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டோட ஆறு கூட்டினீங்கன்னா இருபத்தெட்டு, இருபத்தெட்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு. அப்போது முப்பத்தி ரெண்டு. அப்போ மொத்தம் முப்பத்தி ரெண்டு. அப்போது இதில் நிகழ்வெண் எதுக்கு அதிகமாக வருது? பத்து. பத்து எதுக்கு இருக்குது? பதினஞ்சு. அப்போ முகடு பார்த்தீங்கன்னா இதுக்கு பதினஞ்சு. அதிகபட்ச நிகழ்வெண்ணான பத்தாவது பத்து ஆனது பதினஞ்சு என்ற மதிப்புடன் ஒத்திருக்கிறது. எனவே இந்த தரவுகளின் இந்த தரவுகளின் முகடு பதினஞ்சு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.